அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நதியை கடந்து செல்கிறார்கள். அதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நதி எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, இரண்டு ஓரங்களிலும் முத்துக்களால் கடைந்தெடுக்கப்பட்ட கோபுரங்களை போன்று அழகிய தோற்றத்தில் இருந்தது. அதை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இது என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, தங்களுடைய இரட்சகன் தங்களுக்கு கொடுத்துள்ள கௌசர் என்கின்ற நதி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனுடைய மண் நறுமணம் கமலும் கஸ்தூரியாக இருந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனுடைய நீளத்தை பத்தி, நீளம் அகலத்தை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மாத காலம் ஒரு மனிதன் பிரயாணம் செய்கிறான் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு அது நீளமாக இருக்கும். அந்த நீளத்தை ஒரு மனிதன் கடக்க நினைச்சா ஒரு மாதம் காலமாகும் சொல்றாங்க. அதனுடைய நீளமும் அதேதான், இரண்டு ஓரங்களும் சரிசமமாக இருந்தது, அதே போல அகலமும் அதே அளவாக இருந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த நீரை பத்தி சொல்றாங்க, வெள்ளியை விடவும் பிரகாசமாக இருந்தது அந்த ஹவுலுல் கௌசருடைய அந்த தண்ணீர். அதனுடைய நறுமணத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த தண்ணீருடைய நறுமணம் கஸ்தூரியை விடவும் அதிகமாக இருந்தது அந்த நறுமணம். மேலும் சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த தடாகத்துல தண்ணீர் அருந்துவதற்கான குவளைகள் இருக்குமா, எவ்வளவு இருக்கும்னு சொன்னா வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எண்ண முடியுமா? அதுபோல எண்ண முடியாத அளவுக்கு, எண்ணில் அடங்க முடியாத அளவுக்கு குவளைகள் கிடக்கும். அடுத்து சொல்றாங்க, அந்த நீரை ஒரு மனிதன் அருந்தினால் அவனுக்கு எக்காலமும் தாகம் எடுக்காது என்பதாக சொல்றாங்க. ஒரே ஒரு டம்ளர் தான் குடிப்பாரு, எக்காலமும் அவனுக்கு தாகம் எடுக்காது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹவுலுல் கௌசரை பத்தி ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றாங்க. ஹதீஸை அறிவிப்பு செய்யக்கூடியவர்கள் ஹஸரத் சமுரா ரலியல்லாஹு தஆலா திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா நபிமார்களுக்கும் ஹவுல கொடுப்பான். எல்லா நபிமார்களுக்கும் ஹவுலு குளம் கொடுக்கப்படும். அந்த ஹவுலுல் கௌசர்னு சொல்லக்கூடிய அந்த குளம் கொடுக்கப்படும். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருப்பான். ஆனால் அந்த இடத்துல கெத்து யாருக்கு தெரியுமா? எந்த நபியுடைய ஹவுலுல மக்கள் அதிகமாக நீர் அருந்துகிறார்களோ அதுதான் அந்த நபிக்கு பெருமை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடுத்தது அந்த நபிமார்களுக்கு பெருமை எது தெரியுமா? என்னுடைய தடாகத்துலதான் எல்லாரும் குடிச்சாங்க, அதிகமான பேர் குடிச்சாங்கிறது தான் நபிமார்களுக்கு அது பெருமையாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னிடத்தில் தான் அதிகமான பேர் நீர் அருந்த வருவார்கள் என்பதை நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீபுக்கு நீ தந்திருக்கக்கூடிய அந்த ஹவுலுல் கௌசருடைய அந்த தண்ணீர் தடாகத்தில் எங்களை போன்ற பாவிகளுக்கு நீர் அருந்துகிற அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக. நபிகளாருடைய கரத்திலிருந்து எடுத்து நாம் பெற்று குடிக்கக்கூடிய அந்த இன்பம் உலகத்தில் எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த இன்பத்திற்கு ஈடாகாது. ஒரே ஒரு டம்ளர் அந்த டேஸ்ட், அந்த இன்பம் வேறு எதற்கும் ஈடாகாது. அன்பானவர்களே, அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்கள் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.